இந்த கோவில் பற்றி நான் கொஞ்சம் சொல்லியிருக்கேன், எனக்கு தெரிஞ்சதை நான் சொன்னேன். அண்ணா வந்து இங்கே கோவில் அர்ச்சகராக இருக்காங்க. அவங்க சொல்கிறத பற்றி நம்ம இந்த ஸ்தலத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம். சொல்லுங்கண்ணா. உங்க
நமஸ்காரம். அத்தனை பேருக்கும் நமஸ்காரம். இந்த ஸ்தலம் ராமேஸ்வரத்திற்கு இணையான ஸ்தலம். அதனால் பழைய ராமேஸ்வரம்னு சொல்லுவோம். எம்பிரானுடைய பெயர் ராமலிங்க சுவாமி, தாயாருடைய பெயர் பர்வதவர்த்தினி தாயார். இங்கே இருக்கிறது வீர ராகவ பெருமாள். நீங்கள் பார்க்குற சன்னதி வீர ராகவ பெருமாள். இது பெருமாள் சன்னதி தான். இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா சுற்றி வரையும் பெருமாள் தான். எட்டெழுத்த பெருமாள் காட்டுராமருங்கிற மாதிரி, நரசிம்ம பெருமாள்ங்கிற மாதிரி இதுவும் பெருமாள் சன்னதி தான். பெருமாளால் உருவாக்கப்பட்ட சிவன். அதாவது ஜடாயுக்கு மோட்சம் கொடுக்கறதுக்காக ராமாயணத்தில் இறுதி பகுதியில் இந்த ஒரு கால பூஜை திட்டத்தில் உள்ள கோவில் இது. இந்த கோவிலில் கும்பாபிஷேகத்துக்காக அகழ்வாராய்ச்சிக்காரா வந்து ராம சன்னதியில் சை சைடில் கல்வெட்டுகள் இருக்குது. அதை ஆராய்ச்சி பண்ணி என்ன சொல்லியிருக்காலோ அதைத்தான் நாங்கள் இப்போ உங்கள்கிட்ட சொல்கிறோம். ஜடாயுல ராமாயணத்தில் ஜடாயுக்கு மோட்சம் கொடுத்த ஸ்தலம்னு எப்படி சொல்கிறோன்னா, இது மோட்சம் கொடுத்த ஸ்தலம்னா மூணுன்னு சொல்லுவாள். சவுத்தில் உத்தரப்பிரதேசம்பா அந்த சைடு நார்த்து தான் சொல்லுவாள். ஆனால் இதில் மூணு எவிடன்ஸ் இருக்குது. ஒரு எவிடன்ஸ் என்னென்னா, குகனை சந்தித்து விட்டு தான் சுவாமி ஜடாயுக்கு மோட்சம் கொடுக்குறார். குகனை சந்தித்த பகுதி கயத்தார் பக்கத்தில். குகனை சந்தித்துட்டு சிவனை வழிபட்ட ஸ்தலம் இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னால் தான் அங்கே கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. அது அரசினால் அங்கீகரிக்கப்பட்டு எவிடன்ஸே இருக்குது. ரெண்டாவது, சூர்பனகை தான் மாரீசன் மானாக வருகிறார், ராவணனுடைய தங்கை. அந்த சூர்பனகை மாரீசன் மான் ரூபத்தை கலைஞ்ச இடம் கட்டபொம்மன் சிலைக்கு பக்கத்துலன்னு சொல்கிறான். அதனுடைய எவிடன்ஸு கல்வெட்டில் இருக்குது. மூணாவது, இங்கே தான் ஜடாயுக்கு மோட்சம் கொடுத்த ஸ்தலம்ங்கிறதுக்காக ஜடாயு தீர்த்த கட்டம் இருக்குது. சுவாமி எம்பிரான் ராமபெருமான் இங்கே சன்னதியை பார்த்தீங்கன்னா சிவனுக்கு எத்தனை அபிஷேகம் வேணால் பண்ணலாம். ஆனால் ராமருக்கு அலங்கார பிரியன். இங்கே அலங்காரம் எதுவுமே இல்லாத வாடின முகத்துடன் ஆத்துக்காரி சீதாதேவி யார் கொண்டு போயிருக்காங்கிறது தெரியாத நிற்கிறார். ராவணன் வந்து சீதாதேவியை கொண்டு போகிறான். இதே இடத்துல இந்த இடம் வந்து தாமரை வற்றாத ஜீவநதி tamirabarani சூழ்ந்திருக்கு. முப்பது அடி மேலே இருக்கும், பள்ளத்தில் இருக்குது நதி. அங்கே மண்டபம் இருக்குது. அந்த மண்டபத்துக்கு நேர ஒரு இருபது அடியில் ஜடாயுக்கு மோட்சம் கொடுத்த தீர்த்த கட்டம் இருக்குது. இங்கே ராவணன் தன்னுடைய வாகனத்தில் சீதாதேவியை கொண்டு போகிறான். ஜடாயு பார்க்குறான், ஐயோ எம்பிராட்டியெல்லாம் கொண்டு வரான்னு மறைக்கிறானா. மறைக்கும்போது கழுத்து அறுபட்டு கீழே விழுந்துடுறான். இங்கே குகனை சந்தித்து விட்டு சிவனை வழிபட்டு விட்டு ராமர் இந்த பகுதியில் வரான். ஆனால் காடு. அங்கே ஜடாயு பார்த்தோன்னா மடியில் எடுத்து வச்சுக்கிறார். அப்போ ஜடாயு சொல்கிறான், சீதாதேவியை முதல் முதலில் ராவணிடம் ராவணன் கொண்டு போங்கிற முதல் தகவல் அறிக்கையை சொன்னது ஜடாயு நம்ம கஷேத்திரத்தில் தான். அது வரையும் ராவ இலங்கைக்கு அரசன்லாம் அப்புறம் சுக்ரீவன் கண்டுபிடிக்கிறான், அனுமார் கண்டுபிடிக்கிறார். ஆனால் ஒரு அரசன் நம்மளுடைய மனைவியை கொண்டு போயிருக்கிறாங்கிற இன்ஃபர்மேஷனை முத முதல்ல சொன்னது ஜடாயு இந்த ஸ்தலத்தில் தான். மடியில் எடுத்து வச்சுக்கிறார். அப்போ ஜடாயு சொல்கிறான், உன் கால் உன் கால் பட்டு அகலிக்கு மோட்சம் கொடுத்த எனக்கு மோட்சத்தை கொடுன்னு சொல்கிறார். அப்போ தான் அம்பாரா துணியிலேருந்து அம்பு எய்து அதற்கு பிண்ட அப்பா இருக்கார், பிண்டம் பிடிக்க முடியாது. அதனால் லிங்கத்தை பிடிக்கிறார். அந்த லிங்கம் ராமலிங்கம்.
இவரை சாட்சியாக வச்சு ஜடாயுக்கு பிண்டம் பிடித்து பிண்டம் பிடி கொடுத்து அவருக்கு மோட்சத்தை கொடுத்த ஸ்தலம் இது. அதனால தான் ராமனால் பிடிக்கப்பட்ட லிங்கம் ராமலிங்கம். இதே தான் ராமாயணத்தில் இறுதி பகுதியில் எம்பிரான் சீதாதேவியும் ராமரும் ராமேஸ்வர ஸ்தலத்தில் நிற்கிறா. அப்போ சீதாதேவி கேட்குறா சிவபூஜை பண்ணணும்னு. ஆத்துக்காரி கேட்டால் உடனே தந்துடுறோங்கிறோம். காரணம் அதுதான். அவரும் தந்தேன்னார். ஒரு மணி நேரம் ஆச்சு, ரெண்டு மணி நேரம் ஆச்சு, சுவாமி வல்லை. ஆஞ்சநேயர் போய் தேட போகிறார். இறுதியில் டைமாறது பூஜை பண்ணணுங்கிறனால எம்பிராட்டும் எம்பிரானும் சேர்ந்து பிடித்த லிங்கம் ராமலிங்கம். அங்கே ராமேஸ்வரம் பர்வதவர்த்தினி தாயார். அதே நா நாமஸ்கரணம் தான் இங்கே இருக்குது. இங்கே வந்தால் பதினாறு தலைமுறை பிரதுக்கள் கரையேறா. ராமர் சன்னதிங்கிறது பார்த்தேன்னா சீதாதேவி, லக்ஷ்மணர், ஆஞ்சநேயர் கையில் வில்லும் அம்பும் இருக்கிறது தான் ராமர் சன்னதி. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா மேல் முகத்தில் நம்ம எப்படி வெங்கடாஜலபதி இருக்காரு, அதுக்கு முன்னால் உள்ள கோவில் இது. இது கிட்டத்தட்ட ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு பழமையான வல்லப பாண்டிய மன்னனால் கட்டப்பட்ட கோவில்னு சொல்கிறோம். அதனால் கையில் சங்கு சக்கரம் பெருமாள், பெருமாளுடைய திருக்கோலம் குபேரனுக்கு கடன் வாங்கி வைத்த அவதாரம், கீழே ராமர் அவதாரம், ரெண்டு அவதாரம். மித்த விக்கிரகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கை அபயகட்சம்ங்கிறது இப்படி இருக்கும், சுவாமி கை இங்கே இங்கே இப்படி இருக்கும். ஆனால் இங்கே கையில் பிண்டம், இந்த கையை இடுப்பில் வீரமாக கை வச்சுட்டுருக்கார். அதனால் வீரராகவ பெருமாள்ங்கிறோம். அப்போ தரிசனம் பண்ணக்கூடிய ஆளுக்கு ரட்சை யார் கொடுக்குறான்னு சொன்னால் அந்த பதினாறு தலைமுறை பிரதுக்கள் கரையேற அந்த கரை அந்த பிரதுக்களை வாழ ஆசீர்வாதம் பண்ணுறாளாம். நாங்கள் சுவாமிக்கே பரிகாரத்துக்காக வரோம். இங்கே பிண்டம் பிரதானம் எள்ளுன்னு சொல்கிறேலே, சன்னதியில் அப்படி சொல்லப்படாதேன்னு கேட்பேன். ஆனால் இந்த ஸ்தலம் வர்றது பிருதுக்கர்மா ஸ்தலம்னு சொல்கிறோம். காரணம் என்னென்னா அந்த மூதாதையர் சங்கல்பம் இருந்தால்தான் இந்த கரைக்கு வர முடியறது. எம்பிரான்ட்ட நிறைய பேர் ஒரு கால பூஜை இருந்த திட்டம் இது. கோவிலே பூஜை இல்லாத இருந்தது. இப்போது வடிப்படி படிப்படியாக எனக்கு பின்னால் உள்ளவா இந்த கோவிலில் என்னென்ன நடக்கிறது விசேஷங்கிறா எல்லாம் அடியார்கள் எடுத்து நடத்தி தரா. இப்போ நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமாக விழா கோலமாக இந்த சன்னதி இருக்குது. கும்பாபிஷேகத்துக்கு பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கோம். அடியார்கள் எல்லாரும் பிரார்த்தனை பண்ணி கோவிலுக்கு வந்து எம்பிரானுடைய அருளை பெற்று கும்பாபிஷேகத்தை நடத்தி தர பிரார்த்திக்கிறேன். ராமச்சந்திராய வேஷே வசதம் தேவாய தேவக சர்வதா பவதே பவதே பிரம்மேணாம் பிரம்மயக்ஞானாம் யஜ்ஞேஸ்வராய யஜ்ஞதர்மாணாம் பவது. பெருமாளுக்குள்ளது கையில பிண்டம், கையில பிண்டம் வச்சு பிடிச்சிட்டு இருக்காரு. இந்த கை மடிஞ்சிருக்கு, இந்த கை இருக்கு, இது மடிஞ்சிருக்கு, இந்த இருக்கு, இந்த கை உள்ள இருக்கு, இடுப்புல கை இருக்கு.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும். Nine four four three five five four two four four.